அன்னையினுடைய அன்பு உள்ளங்களே, பங்கின் திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த அருமையான தருணத்திலே உங்கள் பங்கு தந்தைக்கும் பங்கு தந்தையோடு இணைந்து இந்த திருவிழாவை குடும்ப விழாவாக எடுக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும், சிறப்பாக இன்று தங்களுடைய நம்முடைய பங்கிலே பணியாற்றுகின்ற அருள் சகோதரிகள் தங்களுடைய சபையின் திருவிழாவை கொண்டாடுகிற இந்த அருமையான தருணத்திலே உங்கள் எல்லாருக்கும் திருவிழா நல் வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Happy feast to you all. அன்பானவர்களே, இந்த திருவிழாவினுடைய நோக்கம் என்ன, இந்த திருவிழாவினுடைய அவசியம் என்ன என்கிற கேள்வியை நமக்குள் எழுப்பிக் கொள்கிற பொழுது இன்றைய வார்த்தை வழிபாடு அதற்கான ஒரு விடையாக வருவதை பார்க்கின்றோம். இன்றைய திருப்பாடல், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் களி கூறுகிறது என்று சொல்லி அன்னை மாமரியினுடைய அந்த வாழ்த்து பாடலாக, புகழ்ச்சி பாடலாக ஒலிப்பதை நாம் கேட்டோம். நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நமக்கு கடவுள் அருளை தருகின்றார், தன்னுடைய வரங்களை தருகின்றார். ஆனால் நம் வாயிலிருந்து வருகிற அந்த வார்த்தைகள், நம் வாழ்விலிருந்து வருகிற அந்த செயல்பாடுகள் அன்னை மாமரியினுடைய புகழ்ச்சி பாடலாக இருக்கிறதா அல்லது இகழ்ச்சி பாடலாக இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்புகிற பொழுது, வாழுகின்ற அந்த வாழ்க்கை முறை அல்லது நாம் எடுக்கக்கூடிய வாழ்க்கை முடிவுகள் புகழ்ச்சியாக அல்லது இகழ்ச்சியாக மாறுவதை இன்றைய முதல் வாசகத்திலும் இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் வாசிக்க கேட்டோம். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கிற பொழுது அங்கே ஒரு இகழ்ச்சியின் பாடல் ஒலிப்பதை பார்க்கின்றோம். ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி ஆதாமை கேட்டபோது, நீ எனக்கு துணையாக கொடுத்த இந்த பெண்தான் என்று சொல்லி அந்த பெண்ணை காட்டிக் கொடுக்கக்கூடிய அல்லது குறை சொல்லுகிற இகழ்ச்சி பாடல் ஆதாமின் வாயிலிருந்து வருகிறது. நீ ஏன் இப்படி செய்தாய் என்று சொல்லி அந்த பெண்ணை கேட்டபோது, இந்த பாம்பு என்னை வஞ்சித்து விட்டதால், இந்த பாம்பு என்னை ஏமாற்றி விட்டதால் நான் அப்படி செய்தேன் என்று சொல்லி பிறர் மீது பழி சுமத்துகின்ற, குற்றம் சுமத்துகின்ற, தப்பித்துக் கொள்வதற்காக சுயநலத்திற்காக வேறு விதமான வார்த்தைகளை பேசுகிற அந்த இகழ்ச்சி பாடலை பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிற பொழுது மரியாவுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்படுகிறது. இதோ உமது அடிமை உமது வார்த்தைப்படி எனக்கு ஆகட்டும் என்று சொன்ன அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மையின் காரணமாகத்தான் இன்றைய அந்த திருப்பாடல் என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் களி கூறுகிறது என்று அந்த புகழ்ச்சி பாடல் வருவதற்கு காரணம் மரியாவினுடைய முடிவெடுக்கக்கூடிய அந்த தன்மை. ஏவாளுடைய முடிவெடுக்கக்கூடிய தன்மை காயப்பட்ட காரணத்தினால், குறைகளோடு இருந்த காரணத்தினால் இகழ்ச்சி பாடலாக மாறி போனது. ஆனால் மரியாவினுடைய அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை இறைவனுடைய திட்டத்திற்கு ஏற்றபடி அமைந்திருந்ததால் அது புகழ்ச்சி பாடலாக இருந்தது. அன்பானவர்களே, இரண்டு பேருமே மாசு மறு இல்லாமல் அமல உற்பவியாக பிறந்தவர்கள்தான். ஏவாளுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது எந்த பாவ மாசும் இல்லாமல் கடவுளால் புதிய படைப்பாக உருவாக்கப்பட்டவர். அதே போல மரியாவும் கூட இறைவனுடைய அருளால், இயேசுவினுடைய பிறப்பினால், அவருடைய மரணத்தினால், உயிர்ப்பினால் இந்த மரியா புனிதப்படுத்தப்பட்டவராக, அவர் அமல உற்பவியாக, எந்த விதமான பாவமும் இல்லாமல் அவர் படைக்கப்பட்டார் என்பதுதான் திரு அவையினுடைய அந்த விசுவாசமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய முன்னுரையிலே மிக அழகாக இந்த திருவிழாவினுடைய வரலாற்றை நமக்கு அழகாக சுட்டி காட்டினார்கள். 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை பயஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட அருமையான ஒரு திருவிழா என்று சொல்லி அற்புதமாக இந்த வரலாற்றை அந்த முன்னுரையாளர் அழகாக நமக்கு இன்றைக்கு படித்து காட்டினார். இன்றைக்கு திருப்பலிக்காக உங்கள் ஊருக்கு வந்தபோது என் மனதிற்குள்ளே ஒரு சிறிய கேள்வி. இந்த ஆலயம் பேதுரு என்று சொல்லப்படுகின்ற, பவுலடியார் என்று சொல்லப்படுகிற ஆலயம், ஏன் இன்றைக்கு இந்த திருவிழாவை கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பங்கு தந்தையிடம் கேட்டபோது அவர் ஒரு மிகவும் மிக மிக மகிழ்ச்சிக்குரிய ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். 130 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த ஊர் மிகப்பெரிய ஒரு கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட பொழுது இந்த அமல உற்ப அன்னைக்காக தன்னுடைய அந்த அற்புதமான மீட்பளிக்கக்கூடிய அன்னையிடம் இந்த ஊரை ஒப்பு கொடுத்து ஜெபித்த பொழுது வல்லமையாக இந்த அன்னையினுடைய பரிந்துரையினால் இந்த ஊர் காப்பாற்றப்பட்டது. எனவே 133 ஆண்டுகளாக இந்த ஆலயத்திலே அன்னைக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம் என்று சொல்லி அழகாக இந்த வரலாற்று பின்னணியை, இந்த பங்கினுடைய பாதுகாவலியாக ஏன் அன்னை இருக்கிறார்கள் என்பதற்கான காரணத்தை அழகாக உங்கள் பங்கு தந்தை சொன்னார். என்றால் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள், எவ்வளவு கொடுத்து வைக்கப்பட்ட மக்கள் நீங்கள். உங்கள் வாழ்வினுடைய போராட்டங்கள், உங்கள் வாழ்வினுடைய பிரச்சனைகள், உங்கள் வாழ்வினுடைய வீழ்ச்சிகளிலே உங்கள் கரம் பிடித்து வழிநடத்துகின்ற, உங்களுக்காக பரிந்து பேசுகிற அந்த அன்னைக்கு இன்றைக்கு நீங்கள் விழா எடுக்கிறீர்கள். இந்த அன்னையினுடைய இந்த திருவிழாவினுடைய நோக்கம் என்ன?
என்று பார்க்கிற பொழுது இறையியல் அறிஞர்கள் மூன்று காரணங்களை சொல்லுகின்றார்கள். முதல் காரணம் என்ன என்று பார்க்கிற பொழுது, இந்த அன்னை ஆண்டவருடைய அருளால் நிரப்பப்பட்டவர்கள், filled with grace என்று சொல்லுகிறார்கள். ஆண்டவருடைய அருளால் நிரப்பப்பட்டவர்கள். அதனாலதான் இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல கூட பார்த்தோம், அருள்மிக பெற்ற மரியே நீர் வாழ்க. எவ்வளவு அழகான ஒரு வாழ்த்து பாருங்கள். கடவுள் சொன்ன வாழ்த்து மரியாவை பார்த்து, அருள் மிக பெற்ற மரியே வாழ்க. நீங்களும் நானும் அருள் பெற்றவர்களா அப்படின்னா உண்மையிலே நீங்களும் நானும் அருள் பெற்றவர்கள்தான். ஏனென்றால் இந்த நம்மளுடைய திருவருள் சாதனங்கள்ல திருமுழுக்கு என்கிற திருவருள் சாதனத்தின் வழியாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டு நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம். ஏவாள் கடவுளால் படைக்கப்பட்டார், மரியா கடவுளால் படைக்கப்பட்டார், நீங்களும் நானும் கூட கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லோருமே விசுவாசத்தின் அடிப்படையிலே பாவங்களிலிருந்து கழுவப்பட்டிருக்கின்றோம் அல்லது பாவங்கள் இல்லாதவர்களாக உருமாற்றப்பட்டிருக்கின்றோம். ஏவாள் பிறக்கிற போது எந்த பாவமும் கிடையாது. மரியா பிறக்கிற பொழுது சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருந்தன. ஆனால் நம்முடைய விசுவாசம் சொல்கிறது மரியா பாவமற்றவராக இருந்தார் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது, மீண்டும் விசுவாசத்தின் அடிப்படையில் பார்க்கிற பொழுது, எப்பொழுது நீங்களும் நானும் இந்த திருமுழுக்கு என்கிற திருவருள் சாதனத்தை பெற்றோமோ அப்போது எல்லா பாவங்களிலும் இருந்து நாம் கழுவப்படுகின்றோம். நாம் எல்லோருமே கடவுளுடைய அருளால் நிரப்பப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அருளை பயன்படுத்தி என்ன செய்கின்றோம்? இதுதான் முதல் கேள்வி, முதல் செய்தி. ஏவாள் அந்த அருளை தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட மறந்து விட்டார். அல்லது அந்த அருளை விட இந்த உலக வாழ்வினுடைய இருள் அவருக்கு பிடித்திருந்தது. மரியாவை பார்க்கிற பொழுது உலகத்தினுடைய எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கூட தன்னுடைய கடவுளுடைய அந்த திட்டத்திற்காக இதோ உமது அடிமை என்று சொல்லி தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து வாழ்வை ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு அருள்மிக பெற்ற மனிதர்கள் நீங்களும் நானும் என்று சொன்னால் இந்த அருளை எப்படி வாழ்ந்து காட்டப் போகின்றோம்? இன்னைக்கு நம்ம குடும்பத்தையே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, கணவன், மனைவி, நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், உங்கள் உற்றார் உறவினர்கள், இதுதான் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல அருள்மிக பெற்றவராக நீ இருக்கிறாயா? அடுத்தவங்களை பத்தி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. நீ அருள்மிக பெற்றவரா? நீ அருள்மிக பெற்றவர் என்பதனுடைய அடையாளம் எங்கே இருக்கிறது? என் கணவனை இருப்பது போல் நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதோ உமது அடிமை. என் மனைவியை இருப்பது போல் நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதோ உமது அடிமை.
என் பிள்ளைகளை இருப்பது போல் ஏற்றுக்கொள்கிறேன், இதோ உமது அடிமை. என் பெற்றோரை இருப்பது போல் ஏற்றுக்கொள்கிறேன், இதோ உமது அடிமை. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய காரணங்கள் நமக்கு இருக்கலாம். இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இருக்கலாம். அவர் குடிச்சுக்கிட்டு வர்றாரு, எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறாரு, அவருடைய வாழ்க்கையே மிக மோசமாக இருக்கிறது. காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். என் பொண்டாட்டி சரியில்லை, அவருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நடத்த சரியில்லை, ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அந்த பிள்ளைகளை போல என் பிள்ளை இல்லை, ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். அந்த பெற்றோரை போல என் பெற்றோர் இல்லை, ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த காரணங்களை தாண்டி அவர்களை அன்பு செய்ய முடியும் என்று சொன்னால், அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால், அவர்களுக்காக உன் வாழ்வை இழக்க முடியும் என்று சொன்னால், நீதான் அருள்மிக பெற்றவன், அருள்மிக பெற்றவள். மரியா அதை தானே வாழ்க்கை பாடமா நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில கணவன் ஒரு பக்கம் இருக்கின்றார், ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு ஒரு பக்கம் வருகிறது, இந்த உலகத்தினுடைய சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒண்ணுமே புரியலையே கடவுளே, என்ன நடக்குது இங்க, நீங்க கொடுக்கக்கூடிய திட்டம் என்னால புரிஞ்சிக்க முடியல, இதை நான் ஏற்றுக்கொண்டால் எவ்வளவு கஷ்டப்படணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பெத்தவங்க கூட என்னை ஏத்துக்க மாட்டாங்க, திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய கணவன் கூட என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார், இந்த உலகம் என்னை ஏற்றுக்கொள்ளாது, விபச்சாரி என்ற பட்டத்தை எனக்கு கட்டுவார்கள், கல்லாலேயே அடிச்சு என்ன கொலை பண்ணுவாங்க. ஆண்டவரே, உங்க திட்டத்தை என்னால புரிஞ்சிக்க முடியலையே. இங்க இருக்கக்கூடிய பெண்கள்ல நிறைய பேர் அது மாதிரி மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கலாம். இங்க இருக்கக்கூடிய ஆண்கள்ல நிறைய பேர் அது மாதிரி மனசுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கலாம். ஆண்டவரே, என் மனைவிக்காக நான் எவ்வளவு இழப்பது, ஆண்டவரே என்னுடைய கணவனுக்காக நான் எவ்வளவு இழப்பது, ஆண்டவரே என்னுடைய பெற்றோருக்காக நான் எந்த அளவுக்கு விட்டு கொடுப்பது. மனசுக்குள்ள ஆயிரம் கேள்விகள் வரலாம். நிறைய கண்ணீரோடு இந்த இடத்துக்கு நீங்க ஆலயத்திற்கு வந்திருக்கலாம். நிறைய முறை மனசுக்குள்ள ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், மனசுக்குள்ள கேள்விகள், கேள்விகள், கேள்விகள். எவ்வளவு நாளைக்கு நான் இந்த ஆளோடு ஒத்துழைச்சு போறது, எவ்வளவு நாளைக்கு இந்த பெண்ணை நான் பொறுத்துக் கொள்வது, கேள்விகள், கேள்விகள், கேள்விகள். சூசையப்பருக்கு கூட அந்த மாதிரி தான் ஒரு கேள்வி வந்துச்சு, இதை எப்படி நான் ஏற்றுக்கொள்வது? அருள்மிக பெற்றவர், இங்கதான் அருள்மிக பெற்றவர். ஆண்டவருடைய அருளை பெற்றுள்ள நான் என் அருகில் இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் எப்படி நான் மற்றவர்களுக்கு சான்று பகர முடியும்? அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த திருவிழா அற்புதமான ஒரு திருவிழா, வாழ்வை கற்றுத்தருகிற திருவிழா. மரியாவை பார்த்து கடவுள் சொன்ன வார்த்தை, அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய பெயரையும் சொல்லி ஆண்டவர் சொல்றார், நீ அருள்மிக பெற்றவன், நீ அருள்மிக பெற்றவள். ஆனா இந்த அருளை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? அடுத்தவர்களை அன்பு செய்ய போகிறோமா, அல்லது அடுத்தவர்களுக்கு எதிரான செயல்களை செய்ய போகிறோமா, பழிவாங்க போகிறோமா? பங்கு என்கிற இந்த ஒரு குடும்பம், பங்கினுடைய தலைவராக உங்கள் பங்கு தந்தை, அவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள், அவருக்கும் உங்களுக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு வரலாம். பழிவாங்க போகிறீர்களா அல்லது பங்கு தந்தையை அன்பு செய்ய போகிறீர்களா? பங்கு தந்தையினுடைய பார்வையிலே இந்த மக்களை அவர் பழிவாங்க போகின்றாரா அல்லது இந்த மக்களுக்காக தன்னை பலியாக ஒப்புக் கொடுக்க போகிறாரா? அருள்மிக பெற்ற பங்கு தந்தையே நீர் வாழ்க. அருள்மிக பெற்ற பங்கு மக்களே நீங்கள் வாழ்க. அருளை பெற்ற நாம் இந்த அருளை பயன்படுத்த வேண்டும் நன்மை தனத்திற்காக. அது முதல் செய்தி. இரண்டாவது செய்தியை பார்க்கிற பொழுது, மரியா தூய்மையினுடைய அடையாளமாக இருக்கின்றார். மரியா தூய்மையினுடைய அடையாளம். இன்னைக்கெல்லாம் பார்த்தா நம்முடைய சுற்றுச்சூழலே பாதிக்கப்பட்டிருக்குது. டெல்லியிலலாம் காற்றினுடைய மாசுபாடு அளவுக்கு அதிகமாக போய் மீண்டும் ஒரு முறை வீட்டிலிருந்தே படிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, வெளியில வராதீங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு காற்று மாசுபாடு ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய சூழல். அதே மாதிரி இன்னைக்கு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் மிகுந்த மாசுபாடுடையதாக இருக்கிறது. இதுக்கு மத்தியில நாம சுத்தமா வாழ முடியுமா? மரியா வாழ்ந்து காட்டினார்கள். அப்படின்னா இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறையில நாம சுத்தமா வாழ முடியுமா? வழக்கமா நம்முடைய பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, கை சுத்தம் வாய் சுத்தம் என்று சொல்லுவார்கள். நம்ம பெரியவங்க நம்ம கற்றுக் கொடுத்த வார்த்தை கை சுத்தம் வாய் சுத்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாய் சுத்தம் என்பது வார்த்தையிலே சுத்தமாக இருப்பது, கை சுத்தம் என்பது செயல்பாடுகளிலே சுத்தமாக இருப்பது. எவ்வளோ முறை நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அடுத்தவங்களை காட்டி கொடுப்பதாக, குறை சொல்வதாக, அவர்களுடைய வாழ்க்கையில ஒத்துழைப்பை கொடுப்பதற்கு பதிலாக, அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுப்பதற்கு பதிலாக அவநம்பிக்கையின் வார்த்தைகளை தான் நம்ம பேசியிருக்கிறோம். இன்னைக்கு என்ன சாப்பாடு, என்னத்த பெருசா செஞ்சு கிழிச்சிட போறான், ஒன்னும் சரியில்லை. வாயிலிருந்து வரக்கூடிய முதல் வார்த்தையே இப்படி ஒரு அருவருப்பான வார்த்தையாக இருக்கும் என்றால் அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்க கணவன் எப்படிப்பட்டவர், அவன் கிடக்கிறான், எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. உங்க பிள்ளைங்கள்லாம் எப்படி, அது அதுக்குன்னு வந்து வாட்ச் இருக்குது பாருங்க. உங்க அம்மா அப்பாலாம் எப்படி, அவங்கள பத்தி என்கிட்ட பேசாதீங்க, அவமானம். வார்த்தைகள் எப்ப பார்த்தாலும் எதிர்மறையான வார்த்தைகள். ஒருத்தரை ஒருத்தரை உற்சாகப்படுத்துறதுக்கு பதிலாக ஒரு சின்ன தப்பு நடந்துட்டா கூட அதை மிகைப்படுத்தி நீ உருப்பட மாட்ட, எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. அன்பானவர்களே, கை சுத்தம் வாய் சுத்தம், இது முடியுமா முடியாதா நம்முடைய வாழ்க்கையில? நாம நினைச்சா முடியும். மரியா அதற்கு ஒரு உதாரணம்.
இன்றைக்கு அவர் மாசு இல்லாதவராக பிறந்தார் என்று சொல்லி விழா கொண்டாடுகிற நாம், மாசு இல்லாமல் தான் ஏவாளும் பிறந்தார். ஆனா கை சுத்தமும் இல்லை, வாய் சுத்தமும் இல்லை. அதனாலதான் வாழ்க்கையில மரணம் என்பதை அவர்கள் சந்தித்தார்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த கை சுத்தம் வாய் சுத்தம் உடையவர்களாக இருந்தால் குடும்பம் ஒன்னா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா குடும்பம் பிளவுபடும். ஒருத்தரை ஒருத்தரை ஏத்துக்க முடியாம, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தா கூட செத்து போனவர்களாக. செத்து போனதுன்னா என்ன? பேச முடியாது, எந்த விதத்திலும் நல்லது செய்ய முடியாது. அதான் செத்து போனதுனுடைய அர்த்தம். நாற்றம் எடுக்கும் அந்த உடல். ஆனா நீங்களும் நானும் செத்து போனவங்களா, உயிரோடு இருக்கிறவங்களா? கை சுத்தமும் வாய் சுத்தமும் இருந்தால் குடும்பம் ஒன்றாக இருக்கும், பிளவுபடாது. நம்ம குடும்பத்துக்குள்ள யாரும் எந்த இடையூறும் செய்ய முடியாது. எனவே தூய்மைக்கு அடையாளமாக அன்னை மரியா இருக்கிறார். நீங்களும் நானும் அந்த தூய்மைக்கு அடையாளமாக வாழ்ந்து காட்டுவதுதான் இந்த திருவிழாவிலே நாம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு செய்தியாக இருக்க முடியும். இறுதியாக ஆண்டவர் மீட்பை கொடுப்பவராக இருக்கிறார். வல்லமை மிக்கவர் எனக்கு அரும்பெரும் செயல்களை செய்தார். மிகச்சிறந்த உதாரணம் உங்க ஊர் தான். 130 ஆண்டுகளுக்கு முன்னதாக வல்லமை மிக்கவர் அரும்பெரும் செயல்களை உங்க வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். ஆனா அந்த துணையை கேட்பதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அன்னைக்கு திருவிழா எடுக்கக்கூடிய இந்த அருமையான தருணத்திலே உங்கள் எல்லாரையும் பார்த்து உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிற இந்த நேரத்திலே அன்னை விட்டு சென்ற அந்த 3 மதிப்பீடுகள், அருள்மிக பெற்றவராக இருக்க வேண்டும், தூய்மை உடையவராக இருக்க வேண்டும், இறைவனின் மீட்பை அனுபவித்து வாழ்ந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த மூன்றையும் நாம் செய்தால் இந்த திருவிழா 130 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த திருவிழா அல்ல, இன்னைக்கு நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய திருவிழாவா இருக்கும். கொள்ளை நோய் வந்தபோது மரியாவினுடைய பாதுகாப்பை பெற்ற நீங்கள், ஒருவேளை இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள ஒரு கொள்ளை நோய் வந்திருக்கலாம். ஒருத்தரோட ஒருத்தர் பேசாம இருக்கலாம், முரண்பாடுகளோடு இருக்கலாம், மனதால ஒரு பயங்கரமான ஒரு வைராக்கியத்தோட இருக்கலாம், இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லி நீங்க வைராக்கியத்தோட இருக்கலாம். இந்த கொள்ளை நோய் இந்த நாளிலே இந்த திருப்பலியின் வழியாக உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு மரியா இன்றைக்கு உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, வல்லமையும் மகிமையும் பொருந்த இந்த திருவிழாவுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். காலம் காலமாக எங்கள் ஊரின் பாதுகாவலியாக இருந்து எங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான போராட்டங்களில் எங்களால் முடியாத அந்த தருணங்களிலே எங்கள் கரம் பிடித்து எங்களை விடுவிக்கின்ற, எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற எங்களுடைய அடைக்கல நாயகியாக நீர் இருக்கின்றீர். உம்மை பெற்றுக்கொண்ட நாங்கள், எங்கள் ஊருக்கு பாதுகாவலியாக பெற்றுக்கொண்ட நாங்கள் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய அந்த குணநலன்களை நாங்களும் பெற்றுக்கொண்டு அருள்மிக பெற்றவராக இந்த நாட்களிலே நாங்கள் எங்கள் குடும்பத்திலே வாழ்ந்து காட்டுகிற வல்லமையை எங்களுக்கு தாரும். எங்களுடைய வாழ்க்கையிலே கை சுத்தமும் வாய் சுத்தமும் உடையவர்களாய் நாங்கள் வாழ்ந்து காட்டுகிற அந்த தூய்மையை எங்களுக்கு தாரும். எங்களை மீட்கக்கூடிய ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லி வல்லமையோடு இந்த ஊரில் இருக்கக்கூடிய மற்ற மதத்தவர்களுக்கு சான்று பகரக்கூடிய அந்த சிறப்பான அந்த தேர் பவனியிலே நாங்கள் இந்த ஊருக்கு சான்று பகர எங்களுக்கு ஆற்றலை தாரும். இதன் வழியாக இந்த திருவிழா அர்த்தமுள்ள ஒரு திருவிழாவாக, வாழ்வினுடைய நோய் நோக்காடுகளிலிருந்து எங்களை விடுவிக்கின்ற திருவிழாவாக அமைவதாக. இதோ இந்த நாளிலே இந்த ஆலயத்திலே இந்த திருப்பலியிலே பங்கெடுக்கின்ற ஒவ்வொருவரையும், இந்த ஊரில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் இந்த திருவிழாவிலே நீர் ஆசீர்வதித்தருளும். உம்முடைய வல்லமையினால் இவர்கள் உம்முடைய மீட்பின் அந்த திட்டத்திலே பங்கெடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.